Hello,
யாரு கட்டாரியா?
ஆமா.
உடஞ்ச பல்புக்கு இன்னொரு பல்பு வாங்கிட்ட, உங்க ஆத்தாவே தொலைஞ்சிருச்சுன்னா?
என்னடா சொல்ற? யாரா நீ?
புரியலையா? ரூம்ல போய் பாருடா, கிழவி இருக்கான்னு.
டேய்,
என்ன கட்டாரி பாத்துட்டியா? இல்ல இல்ல,
டேய், யாரா நீ?
கத்தாத கட்டாரி, கிழவி இப்ப என் கையில தான் இருக்கு.
டேய் மவனே, என் கையில கிடைச்ச உன்னை கண்டன் துண்டமா வெட்டிடுவேன்டா.
இந்த பாரு, ஒன்னும் பதறாத, தத்த நெறி மூணாவது தெருக்கு வந்துரு.
டேய், அங்கே இருடா, இப்போ வரேன்டா. டேய், இங்க தான்டா வர சொன்னேன். போங்கடா, அங்க போய் பாரு. டேய் டேய், எங்கடா இருக்க?
வந்துட்டியா கட்டாரி?
சொல்றா, எங்கடா இருக்க?
உனக்கு முன்னாடி ஒரு கோயில் தெரியுதுல, அதுக்கு பின்னாடி வா.
வர்றேன்டா. டேய், வந்துட்டேன்டா.
பின்னாடி வந்துட்டியா? அப்படியே முன்னாடி வா.
கோவிலுக்கு முன்னாடி வந்துட்டேன்டா.
உன் வண்டியை நிறுத்தின இடத்துக்கே வாடா.
அங்கே இரு, வர்றேன்டா. வாங்கடா. எவனோ பிளான் பண்ணி என் வண்டியை தூக்கிட்டான்டா.
உங்க ஆத்தாவை காணும்னு ரூம்குள்ள போய் பாத்தியே, கட்டில் மேல தானே பார்த்த, கீழே பாத்தியா? போய் பாரு, போ.
எங்கனையும் நிம்மதியா தூங்க விட மாட்டியா?
கேவலப்படுத்திட்டான்.
ஏய், நீ எதுக்குடி இங்க வந்த?
நான் வந்ததுக்கு நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற?
அது இதுன்னு எதுவும் பேசாம முதல்ல இடத்த காலி பண்ணு.
நான் கிளம்புறது இருக்கட்டும், கட்டாரி பைக்கை நீ தானே களவாண்ட? உன் கூட்டு களவாணி ஃபேமஸ் எல்லாத்தையும் சொல்லிடுச்சு. முதல்ல அந்த கட்டாரி பைக்கை எங்க போய் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லு. இந்த விஷயம் கட்டாரிக்கு தெரிஞ்சு மதுரை பூரா உன்னை தேடிட்டு இருக்காங்க.
ஏய், மனுஷனை வெறுப்பேத்தாம ஒழுங்கா கிளம்பிரு. அப்புறம் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசி உளறிட்டு இருந்த பொம்பளை புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு மூஞ்ச பேத்துருவேன்.
ஏய், இந்த உருட்டல் மிரட்டல எல்லாம் விட்டுட்டு ஒழுங்கு மரியாதையா அந்த பைக்கை கொண்டு போய் கொடு. பிரச்சனையை தேவையில்லாம வளர்க்காத, இல்லைன்னா நானே உன்னை காட்டி கொடுத்துருவேன். சரி வா, பைக் எங்கன்னு காட்டு.
ஹேய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அதே சொல்ற.
அவனை தூக்கிட்டு போலாம். அண்ணன் நம்மளை கொண்டே வருவாரா?
ஜெனி எந்திரி எந்திரி.
நாயாலே விட்டான்டா. உன்னை அன்னைக்கே போட்டுக்கணும்டா. அண்ணே, அவங்க இங்க இல்லண்ணே. எங்க போயிருவேன்? எங்க இருந்தாலும் பிடிச்சி போலாண்ணே.
ஏய், இங்க யாரு? உனக்கு சொன்னா புரியாதா? ஏன் என்ன தேடி வர? நான் எங்க போனாலும் தேடி வந்து தொல்லை கொடுக்கறதே வேலையா போச்சு. வெறி.
சாலமா நான் சொல்றேன்.
எங்கடா வச்சிருக்க? காட்டா இல்ல ரெண்டு பேரையும் உயிரோட விட மாட்டேன். வாடி,
அங்கனே தானே இருக்கு.
போய் எடுத்துட்டு வா. டேய்,
புல்லட் இங்க தான் வச்சேன்.
அடிச்சு கொல்லுங்கடா அவனை. ஏய் நின்றி. ஏய் ஏய் நின்றி. ஏய் ஏய் ஏய்,
டேய், வண்டி எங்க தான்டா வச்சிருந்த?
என் உசுர தூக்கிட்டேலடா, இப்ப உன் உசுர தூக்குறேன்.
வேணாண்டா டேய். ஒன்னும் ஆகாது.
ஏன்டா ஃபேமஸ் மதுரை ஆஸ்பத்திரியில் சேர்க்காம இம்புட்டு தூரம் தேனியில் ஏன்டா கொண்டாந்து சேர்த்தீங்க?
அட நீ வேற, மதுரை ஆஸ்பத்திரியெல்லாம் சேர்த்தா கட்டாரி ஆளுகளுக்கு எப்படியாவது தெரிஞ்சு போகும், அப்புறம் பிரச்சனை பெருசாயிரும். அதனால தான் தேனியில் கொண்டு வந்து சேர்க்க சொன்னேன்.
நீங்கள் தான் உங்கள் ரிலேட்டிவ்ஸா?
ஆம் ஆமாம் சார்.
நாங்கள் தான்.
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை.
கடவுளே.
ஒரு மேஜர் சர்ஜரி ஒன்று பண்ணணும். 5 லட்ச ரூபா செலவாகும். உங்களால் முடியும்னா சொல்லுங்கள், செஞ்சுருவோம்.
சார், நீங்கள் அந்த ஆப்ரேஷனை பண்ணுங்க சார். அந்த பொண்ணு பொழைச்சா போதும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல sir. Please sir.
Okay okay. Sister, ஆப்ரேஷனுக்கு ready பண்ணுங்கள்.
இம்புட்டு பணத்துக்கு எங்கனே போகிறது?
இங்கே பாரு, நீ எதுக்குமே கவலைப்படாத. நீ உடனே சென்னை கிளம்பு. அங்கே என் ஃப்ரெண்டு காக்கா குமார் இருக்கேன்ல, அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். உன்னை பார்த்தோன்னே பணம் கொடுப்பேன், வாங்கிட்டு வந்துரு.
நான் தான் போகணுமானே?
என்ன சாலமா, நீ இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறது கட்டாரிக்கு தெரிஞ்சுன்னா எல்லாம் கெட்டு போகும். நீ உடனே கிளம்பு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இதுக்காக தான் காக்கா குமாரை பார்க்குறதுக்கு மெட்ராஸுக்கு போனேன். போன இடத்துல பணம் கிடைக்கல. எனக்கு வேறு வழி தெரியல. கணேசன் அவன் தங்கச்சி கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தை திருடிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்னங்க, இங்கே ஜெனிஃபர்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிருந்தாங்க.
சொல்லுங்க சார்.
அவங்க எந்த ரூம் நம்பர்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
1 மினிட் சார், செக் பண்ணிட்டு சொல்றேன். என்ன பேர் சொன்னீங்க?
ஜெனிஃபர்.
யோ, நீ தான் அந்த பொண்ணை கொண்டு வந்து அட்மிட் பண்ணது.
ஆமாம் சார்.
இத்தனை நாளாக எங்கேயா போயிருந்த? உன்னால் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? போயா வெளியே முதல்ல.
பிரச்சனை
அம்மா அனுப்பிச்சுடு. ராஸ்கல்.
ஜெனிஃபருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒத்தக்கை பாண்டி என்ன எங்கே போயிருப்பார்? ஃபேமஸ் அண்ணா ஃபோன் வேறு ஆஃபில் இருக்குது. நான் இவங்களெல்லாம் எங்கே போய் தேடுவேன்?
தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா. நீங்க இருந்து போனப்புறம் பெரிய கலாட்டாவே நடந்து போச்சுப்பா. யாரோ ஒருத்தன் மதுரையிலே பெரிய ரவுடியாமா, பேரு கூட கட்டாரின்னாங்க. இங்க வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போக பார்த்தான். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாம அனுப்ப முடியாதுன்னு கண்டிஷனா சொல்லிட்டாரு. கடைசியில் அந்த ரவுடியே ஆப்ரேஷனுக்கு பணத்தை கட்டி அவங்க ஆளுங்களே காவலுக்கும் போட்டு போயிட்டான். ஆப்ரேஷன் முடிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே உசுருக்கு பயந்து அந்த ஒத்த கைக்காரும் அந்த பொண்ணும் ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க.
அண்ணே, சாலமனுக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே.
அன்னைக்கு நைட்டு ஆண்டிப்பட்டி கணவாயில அந்த ஒத்த கைக்காரர் கொன்னு போட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில பேப்பர்ல கூட போட்டிருந்தாங்க தம்பி.
பாடி பெட்டிலாம் இறங்குப்பா.
இந்த பையன் கொஞ்சம் எடுத்து கொடுப்பா.
எடுப்பா எடுப்பா.
ஏ புஷ்பா, உங்க அண்ணே வந்துட்டாமா?
ஹை, அண்ணன் வந்துருச்சா? வாண்ணே. அம்மா, அண்ணன் வந்திருக்கு.
ஏண்டா காலையில தங்கச்சி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஒரு அண்ணன் வர நேரமாடா இது?
மா.
உனக்கு எத்தனை தடவைடா போன் பண்றது? நீ தான் போனை எடுக்கல பாரு, என்னமோ ஏதோன்னு நினைச்சு கல்யாண வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. ஏன்டா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க?
மா, என் கூட தங்கி இருந்த.
ஆமாப்பா, சொல்ல மறந்துட்டேன். உன் கூட தங்கியிருந்த சாலமுங்கிற பையன் வந்திருந்தான்ப்பா.
சாலமே வந்தானா?
ஆமாண்டா, நீ கொடுத்தமிச்ச 4 லட்சத்தை கொடுத்துட்டு போனான்டா.
4 லட்சமா?
கல்யாணம் வரைக்கும் இருந்துட்டு போன்னு சொன்னேன்ப்பா. அவனுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான்யா.
திருடின பணத்தோட அவன் பணத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு போயிருக்கானே, ஏன்னு தெரியலையே. சாலமா, உன்னை தப்பா நினச்சிட்டேன்டா.
ஏய், எங்கடா என் புல்லட்டு?
சாலமா, சாலமா,
ஃபேமஸ் என்ன?
சாலமா,
ஃபேமஸ் என்ன? ஃபேமஸ் என்ன?
சாலமா, எப்படியா இருக்க? எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ஜெனிஃபரே நல்லா இருக்கியாமா? ஆண்டவா,
எங்கண்ணே போன? உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா?
நீ கட்டாரி மில்ல என்னை தேர்னியா?
கட்டாரி மில்லா? நாங்களே அங்கிருந்து தான் ஓடி வந்துட்டு இருக்கோம். ஆமா, நீ கட்டாரி மில்ல தான் இருந்தியா?
என்னப்பா நீ என்னைக்கு ஜெனிஃபரை தூக்கிட்டு போனாங்களோ அன்னைக்கே என்னையும் தூக்கிட்டாங்க. அங்க இருக்க லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு வாரமா என்னைய, ஐயோ அவங்க என்னை வச்சு செஞ்சுட்டாங்க ஐயா.
செஞ்சிட்டாங்களா?
இங்க பாரு, என்னைய ஊருக்குள்ள பல பேர் அடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க ஒரு தினுசு அடிச்சாங்க. அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களா, மூத்திர வர்றது ஸ்டாப் ஆகி போச்சு. இப்ப பாரு, உன்னைய பார்த்துட்டேன்னா வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. போயிட்டு வரலாமா?
நீ போயிட்டு வானே.
உன்னுக்கு தனையா கூப்பிட்டேன், வாயா. ஏப்பா சாலம்மா, எனக்கு ஒரு டவுட்டு. அந்த புல்லட்டை நீயும் எடுக்கல, அந்த கட்டாரி பயலும் எடுக்கல, எங்கப்பா போச்சு அந்த வாகனம்?
அதானே எனக்கும் ஒரே குழப்பமாவே இருக்கு. புல்லட்டு வருது,
புல்லட்டு வருது. ஏப்பா அதே சிங்கம்,
அதே கட்டாரி, அதே புல்லட்டு,
ஏப்பா ஆள் தான் வேறையா இருக்கு.
பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. ஒரே போடு, அவனை போட்டுருவானே.
ஏ இப்ப தயா பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு, பேசாம இரு. ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
பாட்ரா, யாரா நீயே? புது கலைவாணி பயலா தெரியுற?
பாத்தியா சலமா, உன்கிட்ட இருந்து வண்டியை களவாண்டுட்டு மாலையும் கழுத்துமா புது ஜோடியோட எப்படி தோரணையா வர்றேன் பாத்தியா?
நிப்பாட்டினே, நான் யாருன்னு தெரியுமா?
ஏ தெரியும்டா, ஆர்சி புக்கு இல்லாம வண்டியை களவாண்டு போயிட்ட. இப்ப இன்னொரு புள்ளைய எங்கேயோ தேத்திக்கிட்டு வர்ற, அதானே?
அண்ணே, இந்த வண்டியை களவாண்டதுக்கு பெரிய வரலாறு இருக்குண்ணே.
என்னடா வரலாறு?
அதாவது
ஏய், உன்னை தான் வீட்டு பக்கம் வரக்கூடாது அடிச்சு வரட்டான்ல, அப்புறம் எங்கடா வந்த?
ஒரு முக்கியமான விஷயம் அண்ணன்கிட்ட பேசணும்.
ஏய், அண்ணன் இருக்கிற டென்ஷன்ல உன்னை அடிச்சா கொண்டு வர, ஒழுங்கா போயிரு.
பரவாயில்ல, கூட பிறந்த அண்ணன் தானே, அடித்தா அடிச்சிட்டு போகுது.
ஏய், என்னடா புதுசு அண்ணன் தம்பி உறவு கொண்டாடிட்டு இருக்க?
நானும் கட்டாரியும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்க தானே. பப்பாட்டி வாங்குற உரிமை எனக்கு இருக்குல்ல. இந்த வண்டியில் தான் பொண்ணு பார்க்க போகணும். பரம்பரை பழக்கத்தை விட்டு கொடுக்க முடியாதுண்ணே. போனே, போய் அண்ணன்கிட்ட சொல்லுனே.
ஏய், சொல்லிக்கிட்டு இருக்கேன், அண்ணன் தம்பி ஒன்னு தம்பி சொல்றேன், கேட்க மாட்டேன். போறேன் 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 போறேன்.
அண்ணே அண்ணே விடுங்கடா விடுங்கடா, போறேன்டா. நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் பரம்பரை புல்லட்டில் தாண்டி பொண்ணு பார்க்க போகிறேன்.
ஏப்பா, இந்த புல்லட்டுக்கு இவ்வளவு பெரிய வரலாறா இருக்கு?
ஆமாம், நானும் கட்டாரின வம்சம் தானே, எனக்கு அந்த தில்லு இருக்கும்ல.
மேல சொல்லு.
அதுக்கு தான் பைக்கை களவாண்டேன், கல்யாணத்தை முடித்தேன், ஹனிமூனுக்கு போயிட்டுருக்கேன்.
டேய், ஹனிமூனுக்கு இங்கிட்டுங்கடா போற?
ஆ, குப்பனம்பட்டிக்கு போகிறோம்ல.
குப்புனம்பட்டிக்கா?
ஷாக்கா இருக்குதுல்ல? குப்பனம்பட்டி நஸ்கர் பெரிய கருப்பு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பட்டுமானே.
போனவன் திரும்பி வர்றான்.
கட்டாரி ஆளுங்க விரட்டிக்கிட்டு வராங்க, ஓடுங்க.
வா போலாம்.